Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் டூப்ளிகேட் கறி குழம்பு தான் செய்ய போகிறோம். அதென்ன டூப்ளிகேட் கறி குழம்பு? காலிஃப்ளவரை வச்சு தான் செய்ய போகிறோம். இது எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. 300 கிராம் cauliflower இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளை நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். வாணலியில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம நறுக்கி வச்சிருந்த காலிஃப்ளவரை போட்டு ஒரு 2-3 நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணாமல் சேர்த்துக்கலாம். ஆனால் குழம்புல வேகும்போது கொஞ்சம் பச்சை வாசனையோட மசிஞ்ச மாதிரி வெந்துடும். அது டேஸ்ட் நல்லா இருக்காது. ஆனால் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போது நல்லாவே இருக்கும். 3 நிமிஷம் ஃப்ரை பண்ணிட்டோம். இப்போ இதை எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மீதி இருக்கிற அந்த எண்ணெயில் 4 துண்டு பட்டை, 4 கிராம்பு, 4 ஏலக்காய், 1 நட்சத்திர சோம்பு, கொஞ்சமாக கல்பாசி, 3 டேபிள் ஸ்பூன் மல்லி, 6 வரமிளகாய், 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் அரிசியையும் சேர்த்து 1 நிமிஷம் இதை கருகாத அளவுக்கு வறுத்துக்கலாம். நான் சேர்த்துருக்கிறது புழுங்கல் அரிசி தான். இப்போ இதில் 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் கசகசாவையும் போட்டு ஒரு 10 செகண்ட் பிரட்டி விட்டுறலாம். இப்போ இதில் 1 கப் அளவுக்கு தேங்காயை துருவி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். தேங்காயை அழுத்தி எடுத்தோம்னா 3/4 கப் அளவுக்கு தான் வரும். ஒரு 2 நிமிஷம் இதை வறுத்துக்கலாம். குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு முதல்ல கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை, மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது. வெங்காயத்தை நல்லா செவக்கிற அளவுக்கு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. மீடியம் சைஸில் 2 தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பையும் சேர்த்து தக்காளியை நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிடலாம். தக்காளி மசிகிற அளவுக்கு வதங்கிருச்சு. 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போன பிறகு நம்ம அரைச்ச மசாலாவை ஊற்றி கலந்து விட்டுடலாம். நான்வெஜ்ஜுக்கு போடுற மசாலா எல்லாத்தையும் போட்டிருக்கிறதால தான் நான் டூப்ளிகேட் கறி குழம்புன்னு சொல்லியிருக்கேன். இப்போ இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவரை போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விடணும். காலிஃப்ளவருக்கு பதிலாக இதே மசாலாவில் நீங்கள் சிக்கன் சேர்த்து செஞ்சீங்கனாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இதுக்கு தேவையான அளவு மிக்சி ஜார் அலசி தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு திக்காக இருக்கிறதால நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கலந்து விட்ட பிறகு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 2 டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து கலந்து விட்ட பிறகு ஒரு 10 நிமிஷம் மிதமான தீயில கொதிக்க விட்டுடலாம். இடையில அடிக்கடி கலந்து விடணும். இந்த குழம்பு சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப பிரமாதமாக இருக்கும். 10 நிமிஷம் கழித்து பொடியாக நறுக்கின மல்லி இலையை தூவி கலந்து விட்டால் மணக்க மணக்க நம்மளோட டூப்ளிகேட் கறி குழம்பு ரெடி ஆயிரும்.